உமது ஆண்டவரே படைகளின் எத்துணை அருமையானது என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக எங்கு தவிக்கின்றது என் உள்ளமும் உடலும் என்று முளை இறைவனை മഹിഴിയുടൻ പാടുക പടൈകളിൽ ആണ്ടവരേ ഉമത് ഊറെ വിടം എത്താന പടൈകളിൽ ആണ്ട படைகளின் ஆண்டவரே என் அரசரே என் கடவுளே உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டு குறிவுகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது படைகளின் ஆண்ட படைகளின் ஆண்டவரே உமது ஊரை அருமையானது உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர் அவர்கள் என்னாலும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேரு பெற்றோர் அவர்களது உள்ளம் சியோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது படைகளின் ஆண்டவரே படைகளின் ஆண்டவரேடம்ையானது கடவுளாகி ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடமுமாய் இருக்கின்றார் ஆண்டவர் அருளையும் மேன்மையும் அளிப்பார் மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார் படைகளின் உமது ஊரைவிடம் எத்துணை அருமையானது படைகளின் ஆண்டவரே